இன்றைக்கி நம்ம சேனல் Kayal Samayal பகுதியில் நம்ம பார்க்க போகிறது ஒரு ட்ரெடிஷ்னல் டிஷ். நார்த் இந்தியா சைட்லேயும் சரி ஹைதராபாத் ஃபேமஸானது ஒன்று. பார்க்கும்போதே உங்களுக்கே புரிஞ்சிருக்கும் நான் என்ன செஞ்சிட்ருக்கேன் அப்படின்றது. ஸோ இது வந்து ரம்ஜான் டைமில் மட்டும் கிடையாது, ஒரு முக்கியமான விசேஷங்களில் கூட இந்த ஹலீம் வந்து செய்வாங்க. இன்றைக்கி நம்ம மட்டனில் சூப்பரான ஹலீம் இன்றைக்கி செய்ய போகிறோம். ரொம்ப சிம்பிளான மெத்தடில். அதாவது ஹலீம் செய்கிறதுனாலே ரொம்ப நேரம் ஆகும் அப்படின்னு நிறைய பேர் யோசிச்சுட்டு இருப்பீங்க. இது ரொம்ப ஈஸியாக செய்யக்கூடிய மெத்தடில் இன்றைக்கி பார்க்குறோம். ஸோ இதுக்கு வந்து ஒரு கிலோ அளவுக்கு கறி எடுத்திருக்கேன். ஒரு கால் கிலோ அளவுக்கு போன் போட்டுங்க. இப்போ குக்கரில் வேக வச்சிடலாம். ஏன்னா மற்றது சட்டியில் போட்டு வேக வைக்கிறதா இருந்தால் தான் உங்களுக்கு லேட் ஆகும். ஸோ பட்டரோ அல்லது நெய்யோ டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பட்டரும் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெயும் விட்டு காயட்டும். காஞ்சதுக்கு அப்புறம் ஒரே ஒரு பல்லாரி வெங்காயம் நல்லா பொடிசாக நீட்ட நீட்டமாக நறுக்குனது அதையும் போட்டு கொஞ்சம் நல்லா வதக்குங்க. கொஞ்சம் நல்லா பொரியட்டும். இது இது வந்து நம்ம சேர்க்கும் போது நல்ல ஒரு வாசனையாக இருக்கும் நெய்யோட தனியாக வேக வைக்கிறத விட. இதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது நல்லா வதக்குங்க. அடுப்பை சிம்மிலே வச்சுட்டு வதக்கும் போது தான் அந்த மணம் வந்து உங்களுக்கு வெளில போகாது, கீழே வந்து கறியும் அடி பிடிக்காமல் இருக்கும். இப்போ நம்ம மட்டனை இதில் ஆட் பண்ணிக்கிறோம். பீஃப் கூட நீங்கள் ஆட் பண்ணுறதுனாலும் பண்ணிக்கலாம். கறி துண்டுகள் வந்து இந்த எண்ணெயிலையும் இஞ்சி பூண்டு விழுதோடையும் நல்லா வதங்கட்டும். ஹலீம் மசாலா பவுடர் இதை கொடுக்கக்கூடிய இன்க்ரீடியன்ஸை நீங்கள் பார்த்து அரைச்சி வச்சுட்டு தேவைக்கு பயன்படுத்திக்கலாம். இல்லைனா ரெடிமேடாகவே உங்களுக்கு ஹலீம் மசாலா பவுடர் உங்களுக்கு ரெடிமிக்ஸாகவே கிடைக்கிது. ஸோ அதை வாங்கியும் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இது கூட ரெடிமிக்ஸ் இல்லைன்னா கொஞ்சம் உப்பையும் அடிஷ்னலாக ஆட் பண்ணிங்க. இது எல்லாத்தையுமே சேர்த்து கொஞ்சம் நேரம் எண்ணெயில் ஒரு பத்து நிமிஷம் நல்லா வதங்கட்டும். கொஞ்சம் மூடி போட்டு அந்த பத்து நிமிஷம் நல்லா கலந்து விட்டுடுங்க. மசாலா எல்லாம் ஒன்றோட ஒன்று நல்லா சேரட்டும். வந்து நம்ம சட்டியில் போட்டு செய்கிறதா இருந்தால் கிட்டத்தட்ட ஒரு குறைஞ்சது ஏழுலேருந்து எட்டு மணி நேரம் ஆகும். இது நம்ம குக்கரில் போடுறதுனால ஒரு ரெண்டு மூணு மணி நேரத்தில் இந்த வேலையை நம்ம முடிச்சிடலாம். இப்போ கொஞ்சம் ஓரளவு நல்லா வதங்கிடுச்சு. ஸோ இந்த டைமில் ஒரு கப் அளவுக்கு தண்ணி விட்டு திரும்பவும் குக்கரில் நல்லா ஒரு மூணு நாலு விசில் வச்சுருங்க. ஸோ நல்லா கறி வந்து மசிய வேகட்டும், அதனால வச்சிடறோம். இது வந்து நம்ம ட்ரெடிஷ்னல் முறைப்படி பண்ணுறதா இருந்தால் சட்டியில் தான் பண்ணுவாங்க, அது வந்து ரொம்ப லேட் ஆகும். இப்போ பாருங்கள், கறி நல்லா விட்டுடுச்சு, எண்ணெயும் நல்லா தனியாக பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ இந்த எண்ணெயை மட்டும் தனியாகவும் அதில் இருக்கக்கூடிய முள்ளெல்லாம் நம்ம போட்டிருப்போம். இதில் வந்து கொழுப்பு கொஞ்சம் முள் இந்த மாதிரி சேர்த்து போடும்போது ரொம்ப சுவையாக இருக்கும். இதில் உள்ள முள்ளை மட்டும் நம்ம தனியாக எடுத்து அந்த எண்ணெயோடு எடுத்து வச்சிடலாம். இப்போ இந்த கறியை பாருங்கள், போன்லெஸ் தான் இது. இதை நம்ம பிளண்டர் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். பிளண்டர் இல்லை அப்படின்னா மிக்சியில் கூட நீங்கள் அரைச்சிடலாம். இது ஆறுனதுக்கு அப்புறம் பண்ணுங்கள். கொஞ்சம் ஆறுனா தான் அது வந்து நமக்கு அந்த மிஷினோடு அடிக்கும்போது கொஞ்சம் சூடுபடாது, வெளியில் தெரிக்காது மிக்சியில் அடிக்கும்போது. அதனால் பிளண்டரில் ஆறுனதுக்கு அப்புறம் யூஸ் பண்ணிங்க. இப்போ நல்லா ஒன்று ரெண்டாக மசியக்கூடிய அளவுக்கு நல்லா இப்போ சக்கையாக வந்திருக்கும் உங்களுக்கு. இதை தனியாக நம்ம எடுத்து வச்சிடலாம். இப்போ ஷாஹி ஹலீம் மிக்ஸ் இப்படி ரெடிமேடாகவே உங்களுக்கு பேக்கெட்டில் கிடைக்கிது. இதோட லிங்க்கும் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் நான் கொடுக்குறேன். இதுலேயே வந்து ரெண்டு மசாலா நம்ம ஏற்கனவே அந்த மசாலா பவுடர் ஒன்று சேர்த்தாச்சு கறியோட. இது வந்து இதுக்குள்ளே இருக்கக்கூடிய தானியங்கள். இந்த தானியங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதில் கோதுமை, பருப்பு, கடலை பருப்பு, சிறு பருப்பு, இது மூணும் இருக்குது. இதை வந்து நீங்கள் வீட்டிலையே கூட யூஸ் பண்ணுறதா இருந்தால் மொதல் நாள் நைட்டே ஊற வச்சுடுங்க. இது வந்து ஒரு ரெண்டு மூணு மணி நேரம் நல்லா ஊறுனா போதும். இது பேக்கெட்டில் உள்ளது. இதையும் வந்து நம்ம சட்டியில் போட்டு வேக வச்சோம்னா ரொம்ப லேட் ஆகிட்டு இருக்கும். அதனால் குக்கரில் ஒரு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் ஊறினதுக்கப்புறம் ஒரு நாலஞ்சு விசில் நல்லா மசிய வேக வச்சுடுங்க. ஏன்னா கோதுமையெல்லாம் வேகிறதுக்கு ரொம்ப லேட் ஆகும். கோதுமைக்கு பதிலாக இன்னொரு ஆப்ஷனல் என்னென்னா, அந்த ரவை இருக்குது பாருங்கள், உடஞ்ச ரவை, கோதுமை ரவைன்ட்டு வரும். அதை கூட சில பேர் யூஸ் பண்ணிப்பாங்க. அதுக்கு பதிலாக சில பேர் ஓட்ஸில் கூட செய்கிறதா இருந்தாலும் இந்த மெத்தடில் நீங்கள் பண்ணிக்கலாம் கோதுமைக்கு பதிலாக. இப்போ நல்லா மசிஞ்சிருச்சு, கொஞ்சம் சூடோட நல்லா ஆறட்டும். இப்போ ஆறுனதுக்கு அப்புறம் திரும்பவும் நம்ம பிளண்டர்லேயோ அல்லது மிக்சிலேயோ போட்டு அரைச்சி எடுத்துருவோம். இப்போ இந்த பருப்போட நல்லா ஒரு நாலு டம்ளர் அளவுக்கு தண்ணி விட்டுருக்கேன், அதோட வேக வச்சுருக்கேன். இப்போ ரெண்டுமே நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஹலீம் கிண்டுறது தான் பெரிய வேலை. ஒரு அடி கனமான பாத்திரத்தில் நெய் விட்டுங்க. ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய்யும் நம்ம எடுத்து வச்சுருக்கிற அந்த எண்ணெய் கலவை இருக்குது பாருங்கள், அதையும் இதோட சேர்த்து மசிச்சு வச்சுருக்க கறியும் இதோட சேர்த்துருங்க. ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நல்லா கிண்டி விடுங்க. கறி முழுசு முழுசாக இருந்தால் இது சுவை கொடுக்காது, நல்லா மசிச்சதுக்கு அப்புறம் தான் நல்லாயிருக்கும். அதே மாதிரி நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிற இந்த பருப்பையும் இதோட சேர்த்துருவோம். இதுக்கப்புறம் எக்ஸ்ட்ராவாக ஒரு மூணு கப் அளவுக்கு தண்ணி விட்டுங்க. நல்லா தண்ணி விட்டு அடுப்பை சிம்மிலேயே வச்சுட்டு கொஞ்ச நேரம் நல்லா கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். இப்போ தான் நீங்கள் வந்து இதை பார்த்தீங்கன்னா நமக்கு நார்மலான கஞ்சி பதத்தில், வீட்டில் செய்யக்கூடிய கஞ்சி பதத்தில் தான் இருக்கும் இது. இதை ஹலீம் பதம் வரணும் அப்படின்னா தான் கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மணி நேரமாவது குறைஞ்சது நீங்கள் கிண்டிக்கிட்டே இருக்கணும். ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு ஒரு வாட்டி கேப் விட்டு. அதுக்காக தான் சொன்னேன் நல்ல ஒரு அடி கனமான பாத்திரத்தை பயன்படுத்துங்க அப்படின்ட்டு. ஸோ பாருங்கள், இப்போ நல்லா அப்பப்போ ஒரு ஃபைவ் மினிட்ஸ்க்கு ஒரு முறை கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். மூடி போட்டு கொஞ்சம் நல்லா குக் பண்ணுங்கள். இது கூட உங்களுக்கு எக்ஸ்ட்ரா கொஞ்சம் தேவை, காரம் தேவை அப்படின்னாலும் காரத்துக்கு தனி மிளகாய் தூளும் உப்பு தேவைனாலும் இதில் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் நேரம் கழித்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். ஒரு அரை மணி நேரம் கழித்து இந்த மாதிரி இன்னொரு பொங்க வந்துட்டு இருக்கும். ஆனால் ஃபைவ் மினிட்ஸ்க்கு ஒரு வாட்டி கட்டாயமாக அதை கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். கிண்டி விடாமல் இருந்தீங்கன்னா நிச்சயமாக அடி பிடிக்கும். இப்போ அடி பிடிக்காத பாத்திரம்னா பிரச்சனை இல்லை, உங்களுக்கு இது இல்லை. ரொம்ப பிடிச்சிடும் அப்படின்ற டவுட் இருந்துச்சுன்னா ஒரு ஃபைவ் மினிட்ஸ்க்கு ஒரு வாட்டி கைவிடாமல் கிண்டிக்கிட்டே தான் இருக்கணும். அப்பப்போ இடையில இந்த மேஷர் வச்சு நல்லா மசிச்சு விடுங்க. அப்போ தான் ஒன்றோட ஒன்று நல்லா சேர்ந்துக்கிட்டே இருக்கும். ஹைதராபாத்தில் இது ரொம்ப ஃபேமஸான ஒரு ரெசிபி. கட்டாயமாக நோன்பு டைமில் நம்ம எப்படி நோன்பு திறக்கும் போது கஞ்சி சாப்பிட்றோமோ அதே மாதிரி தான் இவங்க வந்து நோன்பு திறக்கும் போது கட்டாயமாக ஹலீம் வச்சு தான் நோன்பு திறப்பாங்க. இது ரொம்ப ஹெவியாக இருக்கும். ஏன்னா அதில் கோதுமை மற்ற பருப்பு வகைகள்லாம் கறியோடு சேர்க்கும்போது ரொம்ப நல்ல ஹெவியாக இருக்கும். அதனால் இது ஒரு கப் அளவுக்கு சாப்பிட்டாலே நமக்கு வயிறு நல்ல கனமாயிடும். இது பார்த்திங்கன்னா நல்லா திக்காயிட்டுருக்கு பாருங்கள். எவ்வளோ கஞ்சி பதத்தில் இருந்துச்சு. ஒரு ஒரு மணி நேரம் கழித்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு கஞ்சி ப நல்ல திக்கான பேஸ்ட்டாக வரும். சிம்மில் போட்டு அப்பப்போ கிண்டிக்கிட்டே இருங்க. சைட் பை சைடாக வெங்காயம் ஒரு மூணு பல்லாரி வெங்காயத்தை நீட்டு நீட்டமாக பொடிசாக நறுக்கி எடுத்துங்க. இதோட லிங்க்கும் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குற டீட்டெயிலாக எப்படி ஃப்ரைடு ஆனியன் பண்ணணுன்ட்டு ஏற்கனவே கொடுத்துருக்கோம். இதில் வந்து ஹலீமில் நம்ம நெய்யில் செஞ்சோம்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ ஒரு ரெண்டு மூணு டேபிள் ஸ்பூன் நெய்யும் ஒரு ரெண்டு மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெயும் விட்டுக்குங்க. கொஞ்சம் எண்ணெய் கொஞ்சம் அதிகமாக போட்டால் தான் உங்களுக்கு நல்ல நெய் வந்து அதிகமாக சேர்க்கும்போது நல்ல வாசனையாக இருக்கும். நல்லா காஞ்சதுக்கு அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த வெங்காயத்தை போட்டு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துருங்க. இதோட லிங்க்கும் நான் ஏற்கனவே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன். ஸோ அதை பாருங்கள். ஹைதராபாத் பிரியாணி பண்ணும்போது நம்ம ஃப்ரைட் ஆனியன் எப்படி பண்ணணும் அப்படின்ற டீட்டெயில்ஸ் ரெசிபியும் இருக்குது. இது நீங்கள் ஃப்ரைட் ஆனியன் நல்லா கோல்டன் கலரில் இருக்கணும். நல்லா மெல்லிசாக நறுக்குனா தான் அந்த டேஸ்ட் வரும். இப்போ ஒரு வெங்காயத்தை நல்லா நீட்ட நீட்டமாக நறுக்குனதுலேருந்து எடுத்து நம்ம ஹலீம் ரெடி பண்ணிகிட்ருக்கோம் பாருங்கள், அதில் சேர்த்துங்க. கொஞ்சம் அந்த நெய்யையும் எண்ணெயும் இதோட சேர்த்து நல்லா கலந்து விட்டுடுங்க. இப்போ ஹலீம் நல்ல பதம் ரெடி ஆகிடுச்சு. நமக்கு நல்ல பேஸ்ட் மாதிரி இருக்கணும். ஸோ இந்த ஸ்டேஜில் கொஞ்சம் கொத்தமல்லி இலைகளை தூவிக்குங்க. மசாலா கரம் மசாலா ஹைதராபாதி கரம் மசாலா பவுடர் கொஞ்சம் மேலே தூவிக்குங்க. இப்போ எல்லாமே நமக்கு மிக்ஸ் ஆகிடுச்சு. இது கிட்டத்தட்ட எனக்கு மூணு மணி நேரத்துக்கு மேலே ஆயிருக்கு. இதில் வச்சு நான் கிண்டும் போதே பாருங்கள், அப்போ தான் இந்த பதம் ஒரிஜினல் பதம் உங்களுக்கு வரும். இப்போ நம்ம சர்வ் பண்ணும்போது தான் இந்த ஃப்ரைட் ஆனியன்ஸையும் கொஞ்சம் முந்திரி பருப்பையும் நம்ம வறுத்து போடணும். இதில் இஞ்சியும் பொடிசாக நீட்ட நீட்டமாக நறுக்கி நம்ம அதில் சேர்த்துக்கலாம். இப்போ பசங்களுக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும் இது. ஹைதராபாதி ஹலீம் அப்படின்னாலே ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ எங்கள் வீட்டுக்கு பசங்கள்லாம் வந்திருந்தாங்க, அவங்களுக்கும் செஞ்சு கொடுத்தேன். இப்போ இந்த இஞ்சி துண்டுகளை இந்த மாதிரி நீட்ட நீட்டமாக நறுக்கி வச்சுங்க. அந்த நறுக்கின துண்டுகளையும் அதே எண்ணெயில் ரொம்ப பொரியணும்னு இல்லை, ஜஸ்ட்டு போட்டுட்டு டக்குன்னு எடுத்துருங்க. அது இது மேலே தூவும் போது நல்ல ஒரு வாசனையாக இருக்கும். ஸோ இப்போ எப்படி சர்வ் பண்ணணும் அப்படின்றத இப்போ பார்க்க போகிறோம். இப்போ ஒரு பவுலில் நம்ம எடுத்து வச்சுருக்கிற ஹலிமை கொஞ்சம் அப்படி எடுத்து வச்சுருங்க. தனித்தனியாக ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு பவுலில் அப்படின்ற மாதிரி தான். இதில் அந்த பொரிச்ச எண்ணெயை கொஞ்சம் மேலே அப்படியே தூவிட்டு ஃப்ரைடு ஆனியன்ஸையும் சுற்றி வர கொஞ்சம் நிறைய சேர்த்துக்கிட்டிங்கன்னா தான் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ அதை வறுத்த முந்திரி பருப்பையும் இதோட அந்த இஞ்சியும் நறுக்கின இஞ்சி இருக்குது பாருங்கள், அதையும் சேர்த்துங்க. கொத்தமல்லி இலைகளையும் இதோட மேலே தூவிங்க. இடங்கள்ல இதோட அவிச்ச முட்டையும் வச்சு சாப்பிடுவாங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம இதில் எலுமிச்சை பழத்தை சேர்த்துருக்கோம். ஸோ சாப்பிடும்போது எலுமிச்சை பழத்தை நல்லா பிழிஞ்சு விட்டுட்டு நல்லா கொஞ்சம் அப்படியே மிக்ஸ் பண்ணி அந்த வெங்காயத்தோட சாப்பிடும்போது செம டேஸ்ட்டாக இருக்கும். கட்டாயமாக நீங்கள் இந்த ஹலீமை ஒரு முறையாவது ட்ரை பண்ணி பாருங்கள். ஹலீம் செய்கிறது பெரிய வேலையே கிடையாது, ரொம்ப சிம்பிளான வேலை தான். ஒரு சேரை போட்டு அது பக்கத்துலேயே உட்காந்துட்டு அப்பப்போ கிண்டி விட்டுட்டு இருக்கிறது தான் கொஞ்சம் ஒரு வேலை. மற்றபடி குக்கரில் நம்ம போடும்போது ரொம்ப சீக்கிரமாக வேலை முடிஞ்சிடும். இது மாதிரி பதமாக கொஞ்சம் பொறுமையாக செய்யும்போது தான் ஒரிஜினல் ருசி உங்களுக்கு கிடைக்கும். ஸோ சூப்பரான நல்ல டேஸ்டியான ஹைதராபாதி ஹலீம் நமக்கு இப்போ ரெடி ஆகிடுச்சு. கட்டாயமாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், எப்படி இருக்குது அப்படின்றதையும் மறக்காமல் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு கீழே இருக்கிற ஷேர் பட்டன் மூலமாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்லையும் ஷேர் பண்ணுங்கள், வாட்ஸ்அப் ஃபேஸ்புக்லேயும் ஷேர் பண்ணுங்கள். அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திப்போம். நன்றி.